தலைவர் கலைஞருடைய ஸ்பீடுக்கு யாருமே வரல. நிச்சயம் சொல்கிறேன், நான் விளையாட்டுக்கு சொல்லி இப்போ இன்னும் திருப்பி ஒரு ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்க. மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தை, நான் மாற்றுத்திறனாளியை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்க பார்ப்போம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா, ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள்டு தான் அதன் அர்த்தம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு வச்சாங்க பாருங்க. சரி, இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு தமிழ் படுத்து வித்தியாசமாக முடியும். I am abled the way I am. வித்தியாசமாக முடியும்னு எப்படி நீங்கள் முடிவு பண்ணீங்க? முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள், அவர் எவ்வளவு தூரம் எனக்கு எனக்கு ஏன் அவங்கள ரொம்ப பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும், ஏன் இந்த மேடை வருது, இந்த மேடையில் நாங்கள் எல்லாம் ஏன் வர வேண்டும், காட்சி பொருள் போல வாங்குவதற்கல்ல. நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், we have become a political being. The justice for persons with disabilities வரும் பொழுது அந்த சமூக நீதி என்பது முன்னூத்தி அறுபது degree, it becomes two point O. அப்படின்னா இப்பதான் நம்ம காலரை தூக்கி விட்டு டெல்லியில சொல்லலாம், you are one eighty, we are three sixty. அதுதான் ஃபேக்ட். நீங்க இன்னும் வர மேடத்துக்கு சொன்ன நான், நீங்க மற்ற மாநிலங்கள் நம்ம கிட்ட இன்னும் வர்றதுக்கு குறைந்தபட்சம் இன்னும் இருபது வருஷமாவது ஆகும். They will take இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸாவது ஆகும் நம்ம கிட்ட பக்கத்தில் கூட வர்றதுக்கு. ஒரு பாத்ரூம் கட்டும் பொழுது ஒருத்தர் பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு அவங்க பேசினாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு இல்லைன்னா அப்படி ஆகும், எங்களுக்கு இல்லைன்னா பாத்ரூமே கிடைக்காதுன்னு. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு பாத்ரூம் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டம், எத்தனை தடவை பேண்ட்லேயே பாத்ரூம் போயிருப்போம். நான் இங்கே வெக்கப்படல, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு I don't think நான் வெக்கமே படலை.
நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco five G. Best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.
ஒரு முக்கியமான ஒரு உச்சநீதிமன்ற வழக்கு ஒன்று ரெண்டாயிரத்தி பதிமூணில் நீதியரசர் சதாசிவம் தலைமையில் வருது. அது மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமான ஒரு வழக்கு. அந்த வழக்கில் நீதியரசர் சதாசிவம் அவர்கள் ஒரு விஷயத்தை இந்திய அரசுக்கும் இந்திய நாட்டிற்கும் சொல்கிறார். மிக முக்கியமான வழக்கு, N F B versus state of India, state of union of இந்தியாங்கிற வழக்கில் மாற்றுத்திறனாளிகளை நாம் புரிந்து கொள்ளவில்லை, the society hasn't understood the disabled people அப்படிங்கிறது அவருடைய ஸ்ட்ராங்கஸ்ட் ஸ்டேட்மெண்ட்டாக இருந்தது. இன்றைக்கி நம்ம நான் நிறைய வச்சுருந்தேன், பட் நிறைய எனக்கு முன்னாடி பேசிய தலைவர்கள் நிறைய பேர் நிறைய ஃபேக்டுகள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகள் உட்கார்ந்து இருக்கிற பொழுது, இப்போ மாற்றுத்திறனாளர்களை புரிந்து கொள்வது என்பது மாற்றுத்திறனாளிகள் அணி உருவாக்கி இருக்கிறார்கள் என்று ரெண்டு விஷயம் சொல்லியிருக்காங்க. இது வரலாற்றில் எவ்வளவு முக்கிய முக்கியமான விஷயம், இதை புரிந்து கொள்ளுகின்ற இடத்துல எப்படி இருக்கணும் அப்படின்னு சில விஷயங்களை மட்டும் இந்த இடத்துல பதிவு செய்துவிட்டு நான் செல்லவிருக்கிறேன். இப்போ மாற்றுத்திறனாளிகள்னா யார்? இந்த ஒரு கேள்வி நமக்கு எல்லாருக்குமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நிறைய பேர் நம்ம என்ன நினச்சிட்டு இருக்கோம் அப்படின்னா, மாற்றுத்திறனாளிகள்னா நாங்கள் இங்கே நம்ம தோழர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க, மற்றவங்க நான் டிசேபிள்டு அப்படின்னு நமக்கு ஒரு தாட் இருக்குது, நமக்கு ஒரு சிந்தனை வச்சுருக்கோம். நான் ஒரு விஷயம், ஏன்னா இப்போ எனக்கு ரெண்டு சேலஞ்ச். ஒன்று வந்து யாருக்காக பேசுகிறது, மாற்றுத்திறனாளிகளுக்காக பேசுகிறதா இல்லை தோழர்களுக்காக பேசுகிறதா அப்படின்னு ரெண்டுக்குமாக பேசி ஆகணும். இப்போ நான் ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ மேடம் கனிமொழி, I think அவங்க மேமை வந்து ஒரு ஸ்பெஷல் ஸ்கூலில், அதாவது காது கேட்க முடியாத தோழர்களினுடைய சிறப்பு பள்ளிக்கு அழைச்சிடுறாங்க, பேச வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ ஒரு நானூறு பேர், இப்போ நம்ம எல்லாருமே காது கேட்க முடியாதவர்களாக இருக்கிறோம் அப்படின்னா, மேம் அங்கே போய் என்ன பேசுவாங்க? இப்போ அங்கே யார் மாற்றுத்திறனாளி, who is disabled, அதான் அதுதான் ஃபஸ்ட்டு கொஸ்டின். அப்போ அந்த இடத்துல செய்கை மொழி தெரிந்தால் மட்டுமே மேடமால் பேச முடியும், சரிங்களா? அப்போ ஒருவேளை மனித இனம் காது கேட்க முடியாத இனமாக படைக்கப்பட்டு அந்த இடத்துல நீங்கள் ஒருத்தர் மட்டும்தான் காது கேட்க முடிகிறவராக வாய் பேச முடிகிறவராக இருந்தீங்கன்னா யார் ஊனம் என்பதை யார் தீர்மானிக்கிறார்கள்? So majority decides who is disabled. யார் மாற்றுத்திறனாளி என்பதை மெஜாரிட்டி அதுதான் தீர்மானிக்கும். ரெண்டாவது விஷயம், இப்பயும் வந்து நான் ரெண்டு வேரியபிள் சொல்லியிருக்கிறேன். ஒன்று வந்து ஒரு டிசபிலிட்டி இருக்கிறவங்க, இன்னொருத்தங்க டிசபிலிட்டி இல்லாதவங்க. இப்போ இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல விரும்புகிறேன். இப்போ ஒருவேளை கனிமொழி மேம் வந்து டெல்லிக்கு போகிற வழியில் ட்ரெயினில் போகிறாங்கன்னு வச்சுக்குவோம். இப்போ மேம் வந்து ஒரிசாவில் வண்டி நின்றுருச்சு. ஒரிசாவில் மேம்க்கு வண்டி ரொம்ப நேரம் நிற்கிது, மேம்க்கு பசிக்குது. மேம் போய் வந்து ஒரு அங்கே ஒரு பழம் விற்கிறாங்க. அவர் ஒரு ஒரிசாக்காரர். மேடமுக்கு வந்து ஹிந்தி பேச மாட்டாங்க, அவர் ஒரியா மட்டும்தான் பேசுவார், இங்கிலீஷ் பேச மாட்டார், ஹிந்தி பேச மாட்டார். இப்போ மேம் எந்த மொழியில் இந்த பழம் புதுசாக இருக்கே, இது என்ன பழம்னு எப்படி கேட்பாங்க? அவர் வந்து இந்த பழம் இதுன்னு சொல்லி இதுக்கான விலையை எப்படி சொல்லுவார்? அப்போ அந்த ரெண்டு இடத்துல ரெண்டு பேருக்கும் காது கேட்க முடியும், வாய் பேச முடியும். ஆனால் அந்த இடத்துல ரெண்டு பேருமே பர்சன்ஸ் வித் டிசபிலிட்டிஸ் தான். We all undergo disability. அப்போ இயலாமை என்பதோ ஊனம் என்பதோ ஒரு சுச்சுவேஷன் தீர்மானிக்கிறது, மெஜாரிட்டி தீர்மானிக்கிறது என்பதுதான் யதார்த்த உண்மை. ஸோ இதில் இப்போ நான் முன்னாடியே உங்களுக்கு சொன்னேன்ல, யார் மாற்றுத்திறனாளி என்பதை நாம் புரிந்து கொள்ளவில்லை. மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்கறதுங்கிறது இதுவரைக்கும் கழகத்தினுடைய தோழர்கள் இதயமார்ந்த வேலை என்று நினைத்து கொண்டிருந்தால் அது தவறு. அது ரொம்ப அறிவார்ந்த வேலை. It is an intellectual work நமக்கு பார்க்கணும். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஐ மீன் இது ஒரு புது பாடமாக நம்ம எடுத்துக்கணும். இப்போ ஒருவேளை இந்த கூட்டத்தில் காது கேட்க முடியாத தோழர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இந்த காது கேட்க முடியாத தோழருக்கு மாசு சார் பேசுனதோ அல்லது இப்போ கனிமொழி மேடம் பேச போகிறதோ எப்படி தெரியும்?
அப்போ அவங்களுக்கு செய்கை மொழிபெயர்ப்பை நம்ம மேடைகளில் வைத்தால்தான் அவர்களுக்கு தெரியும் என்பதை புரியும். இப்போ இது வந்து செய்கை மொழி, அப்போ கடைக்கோடி மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு ஏதாவது ஒன்று புரியணும் அப்படின்னா அது செய்கை மொழிபெயர்ப்பு. அது ரொம்ப இன்டலெக்சுவலான வேலை, மாற்றுத்திறனாளிகள்கிட்ட வேலை பார்க்குறது என்பது. அப்போ இவ்வளவு சிக்கலான ஒரு விஷயத்தை தலைவர் கலைஞர் அவர்கள் மாற்றுத்திறனாளி அப்படின்னு அந்த வார்த்தையை பதிவு பண்ணியிருக்காங்கன்னா அது எவ்வளவு ஆழமான விஷயம். ரெண்டே விஷயந்தான் வேர்ல்டு முழுக்க இருக்குது. ஒன்று வந்து பீப்புள் வித் டிட்டர்மினேஷன், இங்கே வந்து டிஃப்ரெண்ட்லி ஏபிள். தலைவர் கலைஞர் அவர்கள் வந்து மாற்றுத்திறனாளின்னு என்னை நம்மளை நம்மளை கூப்பிடுறதுக்கான காரணம் என்னென்னா, ஒரு சிம்பிள் விஷயம். நான் எங்கள் நான் முன்னாடியும் சொல்லியிருக்கிறேன், என்னவோ தெரில மேம், நீங்கள் இருக்கிறனாலே எனக்கு லைட்டாக பதட்டமாக இருக்குது, இல்லைன்னா நான் கடகடன்னு இல்லை இல்லை நோ நோ ஐ மீன் இல்லை, எனக்கு வேறு யார் கேட்டாலும் பதட்டம் வராது. மேம்கிட்ட பேசுகிற மாதிரி சின்ன வேறு எங்கேயாவது தவறாக பேசிடுவோமோன்றது தான். I mean it's out of love. இவ்வளோ இவ்வளவு ஆழமான ஒரு விஷயம் வந்து ஏன் வந்ததுன்னா, எனக்கு ஒரு மெயில் வருது, எனக்கு ச தபால் வருது. அந்த தபால்காரர் வந்து இந்த பேர் இருக்குதுன்னு சொல்லி தண்டீஸ்வரத்தில் கேட்குறாங்க. அங்கே ஒரு பாட்டி, அவன் அந்த வார்த்தை சொல்ல விரும்பலை, நான் நான் அது எதேச்சா கேட்டுடுறேன். அந்த பாட்டி என்னை வந்து என்ன சொன்ன, நான் வெளிநாட்டில் படித்தேன், நான் ப்ரொஃபஸராக இருக்கேன், ஆனால் என்னை அந்த பாட்டி சொன்ன வேர்டு வந்து என்னென்னா, அந்த நடக்க முடியாத அந்த அந்த ஹேண்டிகேப்டா அப்படின்னு ஒரு வார்த்தை. அப்போ நம்மளோட எல்லா பர்சனாலிட்டியும் போயிடுது, நம்மளுக்கான அந்த வேர்டு மாத்திரம்தான். அது எவ்வளவு சங்கடமாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ இந்த வேர்டு சொல்லி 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 இருந்த காலகட்டத்தில் மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தையை அவர் தமிழில் கொடுத்தார். நான் இன்னும் சொல்லுவேன், தலைவர் கலைஞருடைய ஸ்பீடுக்கு யாருமே வரல. நிச்சயம் சொல்கிறேன், நான் விளையாட்டுக்கு சொல்லி இப்போ இன்னும் திருப்பி ஒரு ப்ரூவ் பண்ணுறேன் பாருங்க. மாற்றுத்திறனாளிங்கிற வார்த்தை நான் இங்கே இங்கே யாராவது ஐஏஎஸ் ஆஃபீஸர் யாராவது இருந்தீங்கன்னா தயவுசெய்து கோவிச்சுக்காதீங்க. மாற்றுத்திறனாளியை நீங்கள் இங்கிலீஷில் சொல்லுங்கள் பார்ப்போம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டா, ஆல்டர்னேட்டிவ்லி ஏபிள்டு தானே அதன் அர்த்தம். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு வச்சாங்க பாருங்க. சரி, இப்போ டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு தமிழ் படுத்து வித்தியாசமாக முடியும். I am able the way I am. வித்தியாசமாக முடியும்னு எப்படி நீங்கள் முடிவு பண்ணீங்க? அப்போ அவர் மாற்றுத்திறனாளின்னு வச்சா அதுக்கு இங்கிலீஷில் பேர் வைக்கிறாங்க பாருங்க, டிஃப்ரெண்ட்லி ஏபிள்னு. இது ரொம்ப ஒரு டெக்னிக்கலான ஏரியா. இப்போ நம்ம இந்த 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 மேடையில் மாற்றுத்திறனாளிகள் அணி அப்படிங்கிறத உருவாக்கி இருக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளவு ஆழமான விஷயம் அப்படிங்கிறது நான் நினைச்சு நினைச்சு பூரிச்சுக்கிட்ட ஒரு விஷயம். மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு நான் சொல்வேன் இல்லையா, ரெண்டு யூடிஹெச்ஆர் மாற்றுத்திறனாளிகளுக்கு புரியும். மேம் கூட ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொன்னாங்க. பாகிஸ்தானில் ஒருத்தருக்கு மேம் அது பாகிஸ்தானில் ஒருத்தருக்கு வந்து மல்டிபிள் டிசபிலிட்டி இருந்ததுன்னா அவர் கூட சென்னைக்கு தான் வரணும். ஏன்னா இந்தியாவில் சென்னையில் தான் National Institute of Multiple Disabilities இருக்குது. அதை தலைவர் கலைஞர் அவர்கள் தான் கொண்டு வந்தாங்க. மல்டிபிள் டிசபிலிட்டிக்காக நீங்கள் வேற எங்கேயும் போக முடியாது, இங்கே தான் வந்தாகணும். இது இவ்வளவு தொலைநோக்கோடு மேம் இந்த ஒரு போராட்டத்தில் சொன்னாங்க. மேம் கூட இன்னொரு சொல்கிறேன், இன்னைக்கு நம்ம மாற்றுத்திறனாளிகள் பெட்டி இருக்குல்ல, ரயில் பெட்டி, அந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான ரயில் பெட்டியில் நாமெல்லாம் இன்னைக்கு போகிறதுக்கான காரணமே கலைஞர் அவர்கள் தான். நிறைய மேடைகளில் பேசப்படாமல் இருக்கிறது. மம்தா பானர்ஜி மேடம் வந்து அதை ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டாக மாற்றிட்டாங்க. ரிசர்வேஷன் கம்பார்ட்மெண்ட்டாக மாற்றினா என்னன்னா வெறும் ஆறு பேர் தான் போக முடியும். அது இன்ஃபேக்ட் சொல்ல போனால் நாலு பேர் தான் போக முடியும். நாம ஒரு இருபத்தஞ்சு பேர் போவோம் எப்போதுமே. அந்த பெட்டியை பாருங்க, எப்போ பார்த்தாலும் கூட்டமாக இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு பேர் போவோம். அப்போ நம்ம ஃபைட் பண்ணி போராடி கனிமொழி மேடம் நமக்காக நம்ம பாராளுமன்றத்தில் பேசி அப்புறம் தலைவர் கலைஞர் அவர்கள் கடிதம் எழுதினதுக்கு அப்புறம் தான் இந்தியா முழுக்க அந்த ரயில் பெட்டி இப்போவும் எப்படி போகுது, டிசேபிள் ஃப்ரெண்ட்லி பார்க் பெட்டியாக போகிறதுக்கு. இது மாதிரி நம்ம சொல்றதா இருந்தால் ஏகப்பட்டது இருக்குது. மாற்றுத்திறனாளிகளுக்கான எம்பிபிஎஸ் கோட்டா, எம்பிபிஎஸ்ல நம்ம மாற்றுத்திறனாளி படிக்கணும்னா நான் நான் ஆக்சுவலாக மேம் நீங்களும் நானும் அந்த மீட்டிங்கில் இருந்தோம் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி எட்டில். அன்னைக்கு கூட மேம் உண்மையில சொல்லணும்னா தலைவர் கொடுத்துட்டாங்க, ஓகே ஃபைன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஒரு நாள் எதேச்சியாக அப்போ நான் கூட்டமைப்பில் இருந்தேன். சிம்மச்சந்திரனும் நானும் ஸ்டான்லி மெடிக்கல் காலேஜ் போகும்போது ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணு எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருந்தாங்க. முழு ஃபீ ஒரு பைசா கட்டாமல் படிச்சுட்டு இருந்தாங்க. பார்க்கும் பொழுது தான் அன்னைக்கு நம்ம வாங்கினதனுடைய விளைவு என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை உடன்படிக்கைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் வந்த மாற்றுத்திறனாளிகளுக்கான மாற்றுத்திறனாளி அல்லாதவர்களுக்கான மனித உரிமை சாசனமும் ரெண்டே விஷயம்தான். அன்பு நண்பர்களே, அந்த மாற்றுத்திறனாளி அந்த மனித உரிமை சாசனம் என்ன சொல்லுதுன்னா, மனிதனுக்கு பிறக்கின்ற பொழுதே பகுக்க முடியாத, வகுக்க முடியாத, எடுத்துவிட முடியாத மனித உரிமைகள் இருக்குது அப்படின்னு சொல்லுது. மாற்றுத்திறனாளிகள் சாசனம் ஐம்பது அறுபது ஆண்டுகளுக்கு அப்புறமாக ரெண்டாயிரத்தி ஏழுல வருது. அந்த மாற்றுத்திறனாளிகள் சாசனத்தில் என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சம் கவனிக்கணும், மனிதர்கள் அத்தனை பேருக்குமே மனித மாண்பு இருக்குன்னு சொல்லுது. மாற்றுத்திறனாளிகளுக்கான சாசனம் உலகம் முழுக்க கூடி என்ன சொல்றோம்னா, இருக்கிற மாண்பை மதிக்க வேண்டும் என்று சொல்கிறோம். டூ தௌசண்ட் செவன்ல மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமையை ஐநா உரிமை உடன்படிக்கை, இங்க நிறைய பேருக்கு, எங்களுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு தெரியும், ஐநா உரிமை உடன்படிக்கையை பற்றி பேசிய முதல் முதல்வர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அவர் எவ்வளவு தூரம், எனக்கு எனக்கு ஏன் அவங்களை ரொம்ப பிடிக்கும், எதுக்கு பிடிக்கும், ஏன் இந்த மேடை வருது, இந்த மேடையில் நாங்கள் எல்லாம் ஏன் வர வேண்டும், காட்சி பொருள் போல வாங்குவதற்கல்ல. நான் பேசிட்டு இருக்கும்போது சொன்னேன், we have become a political being. இப்போ நான் மேடையில் மாசு சார்ட்ட சொன்னேன், சார் காது கேட்க முடியாதவங்க ஒருத்தங்க இருந்தாலும் நம்ம செய்கை மொழி வச்சுக்கலாமா சார் அப்படின்னு. உடனே வச்சுக்கலாம். நாங்கள் இங்கே அழைக்கப்பட்டதால் தான் இன்றைக்கு செய்கை மொழி வருகிறது. அப்ப மாற்றுத்திறனாளிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் அவர்களுக்கான திட்டங்களை தீட்டுகின்ற பொழுது அல்லது சாதாரண திட்டங்களை தீட்டுகின்ற பொழுது அந்த இடத்துல ஒரு மாற்றுத்திறனாளி இருந்தால்தான் அந்த பிரச்சனை அவர்களுக்கு புரியும் என்பதுதான் யதார்த்த உண்மை. அதற்காகத்தான் இந்த இடஒதுக்கீடை கொண்டு வந்திருக்கிறார்கள்.
இது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. தலைவர் வந்து செயல் தலைவராக இருந்து தலைவராக மாறுறாங்க. அன்னைக்குடைய டாக்குமெண்ட்டை நீங்க எடுத்து படிச்சு பாருங்க. அன்னைக்கு ஒரு தகவல் ஒன்று சொல்லியிருக்காங்க சமூக நீதியில. இப்போ இந்த பொலிட்டிக்கலா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்ல விரும்புறேன். சமூக நீதியில கிட்டத்தட்ட ஒரு அறுபது ஆண்டுகள் சமூக நீதி அரசியல்ல சமூகத்தால் ஒடுக்கப்பட்டவர்களுக்கான உரிமைகளும் நீதியும் பேசிக்கிட்டு இருந்தோமே தவிர, சமூகத்தால் ஒடுக்கப்பட்ட உடலால் ஒடுக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கான நீதி அதில் அடங்கவில்லை என்பதுதான் யதார்த்த உண்மை. ஆனா இப்ப சோசியல் ஜஸ்டிஸ், சமூக நீதி, இந்த அணியை அறிவித்த உடனே புதிய தலைமுறையில் எனக்கு லைன்ல வந்தாங்க. அப்ப நான் சொன்னேன், இது சமூக நீதி பயணத்தில் ஒரு மிகப்பெரிய மைல்கல். சமூக நீதி பயணம் இப்ப நூத்தி எண்பது பாகை தான் வரும் சோசியல் டிசபிலிட்டிஸ் பேசலாம். ஆனால் பிசிக்கல் டிசபிலிட்டிக்கான நீதியும் வருகிறது. The justice for persons with disabilities வரும் பொழுது அந்த சமூக நீதி என்பது முன்னூத்தி அறுபது degree, it becomes two point O. அப்படின்னா இப்பதான் நம்ம காலரை தூக்கி விட்டு டெல்லியில சொல்லலாம், you are one eighty, we are three sixty. அதுதான் ஃபேக்ட். நீங்க இன்னும் வர மேடத்திட்ட சொன்ன நான், நீங்க மற்ற மாநிலங்கள் நம்ம கிட்ட இன்னும் வர்றதுக்கு குறைந்தபட்சம் இன்னும் இருபது வருஷமாவது ஆகும். They will take இன்னும் டுவெண்ட்டி இயர்ஸாவது ஆகும் நம்ம கிட்ட பக்கத்துல கூட வர்றதுக்கு. ஏன்னா மேமுக்கு தெரியும், நாங்கள் நாங்கள் கேட்டோம் மாற்றுத்திறனாளிகள் தேர்தலில் இப்போ ரொம்ப முக்கியமான விஷயம், ஐநா உரிமை உடன்படிக்கையில் சரத்து இருபத்தி ஒன்பது ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் அவரவர் விரும்புகின்ற அரசியலை ஏற்றுக்கொண்டு பயணிப்பதற்கு உரிமை இருக்கிறது என்பதை ரெண்டாயிரத்தி ஏழுல மிக தெளிவாக வரையறுத்து இன்டர்நேஷனல் கம்யூனிட்டி போட்டாங்க. அதை தலைவர் கலைஞர் அவர்கள், நீங்க அவரை ரொம்ப ஆழமாக பார்த்தோம். எனக்கு சின்ன வயசுலேருந்தே அவங்களை பிடிக்கும். ஒரு மூணு நாள் he lamented, I would say, நான் சொல்லுவேன் திரும்ப திரும்ப அவர் புலம்புனார். அவர் மனசுக்குள்ள ஒரு ஒரு ஆழமான இது இருந்துச்சு. விழுப்புரத்தில் பேசுகிறாங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கு ஐநா உரிமை சட்ட கையெழுத்து போட்டோம், நம்ம ஒன்றும் செய்யலை. அடுத்த நாள் காலையில் புது சட்டமன்றம் தொடங்குறோம். அன்னைக்கு இந்த சைடில் சோனியா காந்தி மேடம் இருக்காங்க, இந்த சைடில் பிரைம் மினிஸ்டர் மன்மோகன் சிங் இருக்காங்க. அன்னைக்கும் நீங்கள் நான் சொல்றதுனா நீங்களே போய் பாருங்க, அந்த இடத்துலையும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை உடன்படிக்கையில் கையெழுத்து போட்டோம், நம்ம ஒன்றும் செய்யலை, நம்ம ஏதாவது செய்யணும், நம்ம ஏதாவது செய்யணும். இதை வந்து அவங்க திரும்ப திரும்ப what pricks in his mind. அவர் எங்களை பார்த்துட்டார். நான் ராஜீவ்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு, ராஜீவ் ராஜன். நான் அப்போ நான் அவன் தான் எனக்கு மூத்த ஆக்டிவிஸ்ட். நான் அப்போ அதுக்கு முன்னாடி கெவின் கேர்லேருந்து அவங்க எபிலிட்டி மேடத்தோட ஜெயஸ்ரீ மேடத்தோட கலைஞரை பார்த்தாங்களாம். கலைஞர் பார்த்தோன்னு நான் ரொம்ப ஆச்சரியமாக கேட்டேன். அப்போ நான் பொது வாழ்க்கைக்கு வரல. அவங்க உன்கிட்ட என்ன கேட்டாங்க அப்படின்னு, அவன் செரிப்ரல் பால்சி, அவன் ஒய்ஃப் சொன்னாங்க, உனக்கு இது எப்படி ஆச்சு, இது உலகத்தில் ஒன்று, இது எங்கே அனுப்புனா உனக்கு வந்து சரியாகும், ஐ மீன் அவர் அவர் உனக்கு இது என்ன ஆச்சு, இது என்ன செஞ்சால் சரியாகும்.
ஏன் டிசபிலிட்டி ரைட்ஸ் ஏதாவது பேசினாரா? பேசல மச்சான் என்று சொல்கிறான். என்கிட்ட பேசலடா, என் உடம்பு எப்படி சரியாகுங்கிறது. நான் சமீபத்தில் ஃபின்லாண்ட் போயிருந்தேன். ஃபின்லாண்டில் அங்கே ஒரு யூனிவர்சிட்டியில் நானும் ரத்னாவும் இருந்தாப்புல. அப்போ அங்கே ரொம்ப பெருமையாக சொன்னாங்க, நாங்கள் வந்து காக்லியர் இம்ப்ளான்ட் கொண்டு வந்துட்டோம். இது எப்போ சொல்கிறாங்க? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் ரொம்ப பெருமையாக என்கிட்ட சொல்கிறாங்க, காக்லியர் இம்ப்ளான்ட் கொண்டு வந்துட்டோன்ட்டு. நான் இடைமறித்து சொன்னேன், you are too late to bring it, we have brought it in two thousand ten itself. ரெண்டாயிரத்தி பத்துலேயே காக்லியர் இம்ப்ளான்ட் கொண்டு வந்தாச்சு. அப்போ நீங்கள் நம்ம நினைக்கக்கூடிய அந்த சார், நீங்கள் பொலிட்டிக்கலாக இது ஏதோ சும்மா பண்ண அந்த அந்த கலைஞர் என்னும் மாட விளக்குன்னு சொல்கிறாங்கல்ல, அவர் வேற லெவல் சார். இப்போ நீங்க எல்லாம் கைத்தட்டாதீங்க, தோழர்கள் கைத்தட்டாதீங்க. மாற்றுத்திறனாளிகள் கலைஞரின் மீது அன்பு கொண்ட சாதாரண கடை. ஏங்க நான் உண்மையிலே சொல்றேன், நான் சில இடத்துல எழுதியிருக்கேன் கனிமொழி மேடம்க்கு, ஏன்னா என் கூட பயணிச்சிட்டீங்கன்னா நான் உங்களை அப்பப்போ இழுத்துக்கிட்டே இருக்கேன். மேம், நம்ம நம்ம வந்து அந்த கடலோர கவி இது போனோம்ல மேம், நம்ம போயிட்டு அன்னைக்கு சாயங்காலம் நம்ம இது வந்தோம், அறிவாலயம் வந்தோம். அறிவாலயத்தில் சார் நான் உண்மையிலே சொல்கிறேன் சார், அவர் மைக் வாங்கி ஐயா பேசினாங்க. அவர் ஒரு வார்த்தை சொன்னார், நானும் உங்களை மாதிரி மாற்றுத்திறனாளி தான். இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் என்னுடைய க நான் கண்ண முடியாது, சாகிற வரைக்கும் என்னால் மறக்க முடியாது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு என்னுடைய சொந்த பெரியப்பா என்னை வீட்டில் விட்டுட்டு போயிடுவார். அம்மாவும் நானும், அம்மா எல்லாரும் போகிறாங்க, என்னை ஏம்மா கூட்டிகிட்டு போக மாட்டாங்க? அம்மா தோளில் சாஞ்சு அழுதுருக்கேன், டூர் கூட்டு போக மாட்டேன்னு என்னை சொன்ன. ஃபோர்த்து ஸ்டாண்டர்டில் வேடந்தாங்கல் போகணுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வீட்டுக்குள்ளேயே இருந்ததுனால நம்ம எப்போ போவோம் அம்மா, எனக்கு வீடியோ கோச் பஸ் இப்படி இருக்குமாம்மா அப்படி இருக்குமாமான்னு எங்கள் அம்மாட்ட கேட்டிருக்கேன். நாளைக்கு காலையில் வந்து உன் பிள்ளை கூட்டு போனால் கீழே கீழே விழுந்துருவான், யார் பொறுப்பு இருக்கிறது, அதனால உன்னை ஸ்கூல் நீ வீட்டிலே வச்சுக்கோ அப்படின்ட்டாங்க. அவ்வளோ ஆசையாக இருந்த எனக்கு அவ்வளோ ஆசையாக இருந்த எனக்கு திடீர்னு கூட்டு போக முடியாது அப்படின்னு சொன்ன உடனே பயங்கரமான மழை. ஐயோ என் கண்ணீர் மழை எனக்கு. அம்மா தோளில் சாஞ்சு அவ்வளோ அழுதுட்டு இருந்தேன். ஆனால் இங்கே ஒரு தலைவர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, மாற்றுத்திறனாளிகள் நானும் உன்னை மாதிரி அதில் சொல்லலாமான்னு தெரியல மேம், அது அது அவருடைய கண்ணில் ஒரு ஓரமாக தண்ணி வந்தது நான் பார்த்தேன். இது நான் இப்போ தான் ஃபஸ்ட்டு டைம் நான் சொல்கிறேன். லிட்டராக சொல்லணும்னா எங்கள் கூ நம்ம கூடயே பயணித்து அவர் ஒரு அரசியல்வாதியாக இல்லை. ஆனால் எனக்கு செம்ம கோபம் எப்படின்னா, அந்த வீல் சேரை சட்டமன்றத்துக்குள்ளே விடலைன்ட்டு. நான் அது உண்மையிலேயே மிக கடுமையான கோபம் இருந்தது. மாற்றுத்திறனாளிகள் உரிமை மீறப்படுது, ஒரு முதலமைச்சருக்கே, ஏன்னா ஒரு ஸ்டால் லீட் அப்படி பேசியிருக்காங்க. இன்னைக்கு வந்து நமக்கான இடஒதுக்கீடு, இன்னும் ஒரு பாத்ரூம் கட்டும் பொழுது ஒருத்தர் பேசினாங்க. அப்போ நான் சொன்னேன், இடஒதுக்கீடு எங்களுக்கு இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னு அவங்க பேசினாங்க. நான் சொன்னேன், உங்களுக்கு இல்லைன்னா அப்படி ஆகும், எங்களுக்கு இல்லைன்னா பாத்ரூமே கிடைக்காதுன்னு. இப்போ மாற்றுத்திறனாளிகளுக்கு பாத்ரூம் இல்லாமல் நான் எவ்வளோ கஷ்டம், எத்தனை தடவை பேண்ட்லேயே பாத்ரூம் போயிருப்போம். நான் இங்கே வெக்கப்படல, உங்கள்கிட்ட சொல்கிறதுக்கு எனக்கு I don't think நான் வெக்கமே படலை. ஆனால் அன்பார்ந்த நண்பர்களே, ஒரு திட்டத்தை போடுகின்ற பொழுதே ஒரு மாற்றுத்திறனாளி அங்க இருந்து எனக்கும் பாத்ரூம் கட்டாங்க, கல்யாண மண்டபம் கட்டுறீங்கன்னா எங்களுக்கும் போயிட்டு வர்ற மாதிரி ஒரு கல்யாண மண்டபம் கட்டுங்க, பஸ் ஸ்டாண்ட் போடுறீங்கன்னா அங்கேயும் மாற்றுத்திறனாளிகளுக்காக ஒரு பாத்ரூம் வேணும் அப்படின்னு கேட்கிற இடத்துல இருந்து கொடுக்கிற இடத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல அது மட்டுமல்ல ஒரு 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 அணியை உருவாக்கியிருக்காங்கன்னா இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய அணி வந்து மிகச்சிறந்த ஒரு விஷயத்தை கட்சிக்கு மட்டுமில்ல ஒட்டுமொத்த சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லி இருக்கிறது. உண்மையிலேயே காலரை தூக்கிவிட்டு சோசியல் ஜஸ்டிஸ் உடைய அட்ரஸ் dmk அப்படின்னு சொல்றதுக்கான தகுதி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் தலைவர் மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும் வந்திருக்கிறது என்பதை சொல்லி இன்னும் நிறைய பேசணும். மழை வர்ற மாதிரி இருக்குன்னு சொல்றதுனால இல்லை, எனக்கு எனக்கு நிறைய இருக்குது, எனக்கு நான் நான் ஒன்றும் அரசியல் இல்லை இல்லைங்க, நான் அடுக்கு மொழியில் எனக்கு பேச வரல. ஆனால் கடைக்கோடி மாற்றுத்திறனாளிகளின் கண்ணீரை துடைப்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் முன்னே வந்திருக்கிறது என்பது உண்மையிலேயே உரிமை பேசக்கூடிய கடைக்கோடி மாற்றுத்திறனாளிக்கு தலை நிமிர்ந்து செம்மாந்து நிற்கக்கூடிய இடத்திற்கு நம்மை நம்மை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்ற அந்த அந்த வாழ்த்துக்களோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் தோழர்கள்.
நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Powaco five G, best design, best A I. Think Techno, think Poorvika.
Taste Daily. Taste the Daily.